அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. Prabha ரொம்ப கவலையாக இருக்காங்க. விஜய் இருந்துட்டு என்னாச்சு பிரபான்றாங்க. நீ என்ன சொன்ன, அனாமிகா கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டா, இனிமேலும் அனாமிகாவை மாற்றணும்னு நினைக்காதீங்கன்ற மாதிரி சொன்னீங்க. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் விஜய்? நீ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அனாமிகாவை நேசிக்கிறேன்னு தானே அர்த்தம். ஆனால் நீ எதுக்காக என் கழுத்தில் தாலி கட்டினது இப்போ வரைக்குமே எனக்கு ஒன்றுமே புரியலன்றாங்க. ஏன் நீ இந்த அளவுக்கு டோட்டலாகவே மாறிட்ட விஜய் அப்படின்றாங்க. நீ பரிதாபப்பட்டு என் கழுத்தில் தாலி கட்டிட்டு என்னுடைய வாழ்க்கையவே நீ ஃபாயில் பண்ணிட்டேன்றாங்க. இங்கே பாரு, நான் சொல்கிறது கேளு பிரபா, போதும் நிப்பாட்டு விஜய், எதுவுமே சொல்லாதன்றாங்க. உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கோபம் மட்டும்தான் வருது. ஒவ்வொரு முறையும் என்னுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டேன்னு மட்டும்தான் எனக்கு அந்த அளவுக்கு கோபமும் ஆத்திரமும் வருதுன்றாங்க. எப்படி உன்னால இப்படியெல்லாம் இருக்க முடியுது? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத வந்துன்றாங்க. எதுவும் பேசாத விஜய்ன்னு சொல்லிட்டு பிரபா பயங்கரமா திட்டிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா அனாமிகாவுக்கு சந்தோஷமா இருக்கு. அப்பா எப்படியோ நம்ம நினைக்கிற விஷயம் எல்லாமே நடக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க அனாமிகா. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிரபாவை கஷ்டப்படுத்தி பிரபா வந்து விஜய் கூட வாழாத மாதிரி பண்ணிட்டோம்னா அப்புறம் விஜய் கூட நம்ம சந்தோஷமா வாழலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து அனாமிகா நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனா இங்க ரொம்ப கவலையோடு இருக்காங்க பிரபா. பிரபாவுடைய வாழ்க்கை என்ன ஆக போகுது, விஜய் வந்து பிரபாவுடைய வாழ்க்கையை எப்படி சரி செய்ய போறாங்க அப்படின்றத அடுத்து வரக்கூடிய promo ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.